Hi friends, welcome to ABC Little Learners.
Hi Pranav.
Hi.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்?
Fruits alphabets.
ஃப்ரூட்ஸா ஆல்பபெட்ஸா? எப்படி ரெண்டுமே பார்க்க முடியும்?
Alphabetic orderல.
ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல ஃப்ரூட்ஸா? அது எப்படி பார்ப்போம்? A for apple, B for banana.
B for banana.
Okay, இந்த மாதிரி ஃபுல்லா பார்க்க போறோம்.
ஆமா,
ஓகே, அப்போ நீங்களும் குட்டீஸ் எங்க கூட சேர்ந்து கெஸ் பண்ணுங்க.
கடைசி வரைக்கும் பாருங்க.
கெஸ் பண்ணுங்க. 10க்கு மேல நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா ஒரு gift இருக்கு லாஸ்ட்ல.
உங்களுக்கு ஒரு gift இருக்கு. Gift வேணும்னா கடைசி வரைக்கும் பாருங்க.
ஓகே, கடைசி வரைக்கும் பாருங்க, கெஸ் பண்ணுங்க.
ஆமா,
ஓகே
நான் என்ன கிஃப்ட்னு சொல்ல மாட்டோம்பா.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஏ ஃபார் யோசிங்க.
என்ன ஃப்ரூட் வரும்னு யோசிச்சு கண்டுபிடிங்க. ஈஸி இது ரொம்ப.
ஆப்பிள் எனக்கு பிடிக்காது.
ஆப்பிள்,
பி ஃபார் யோசிங்க, இது easy. Banana. Banana. C for யோசிங்க. சரி, இது ஈஸிப்பா. டி ஃபார் யோசிங்க. டிராகன். இ ஃபார் யோசிங்க.
எல்டர்பெரி.
Elderberry.
இது ஒரு கிரேப்ஸ் மாதிரி இருக்கும்.
F for figs. G for இது ஈஸி.
உனக்கு பிடிக்குமா?
கிரேப்ஸ். யாரெல்லாம் கிரேப்ஸ்ன்னு சொன்னீங்களோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க.
H for
H for
honey dew melon.
இது என்னதுமா?
இது மஸ்க் மெலன் மாதிரி இது ஒரு ஃப்ரூட்.
I for
Indian prune. இது ஒரு பிளம்.
அது என்ன?
ஜே ஃபார் இது ஜுஜுபி. இந்த ஃப்ரூட் பேரு. அது ஒரு ஃப்ரூட். அது நம்ம ஊர்ல இருக்க இலந்த பழம். K for kiwi.
எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் லெமா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் லெமா.
L for
lemon, இது புளிக்கும். எல் ஃபார் லெமன், இது புளிக்கும் லெமா. M for mango.
கொஞ்சம் டைம் கொடு, அவங்களும் யோசிச்சு சொல்லுவாங்கல்ல.
என் ஃபார் நீங்க யோசிங்க.
என் ஃபார் இது பேரு நெக்டரின்.
நெக்டரின்.
இது பீச் மாதிரி இது ஒரு பழம்.
ஆமா. ஆனால் இது பீச் இல்லை, எனக்கு தெரியும். O for orange.
ஈஸியானது மட்டும் நீ சொல்றல.
P for சொல்லிட்டாமா? ஓகே, பைனாப்பிள்.
சொல்லலாம்.
யாருக்கெல்லாம் பைனாப்பிள் பிடிக்குமோ லைக் பண்ணுங்க.
Q for தெரியல பிரணவுக்கு, இது தெரியல. இது குவின்ஸ்.
குயின்ஸ் அது என்ன?
அது ஒரு fruit. R for raspberry.
R for raspberry. Raspberry juice யாரெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
S for
S for strawberry. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலுக்கு கூட எடுத்துகிட்டு போயிருக்கணும் இல்லைம்மா? எத்தனை வாட்டி எடுத்துகிட்டு போயிருக்கேன் இதே.
T for
T for
tomato.
tomato. இது வெஜிடபிள்மா.
இது வெஜிடபிள் இல்ல, தக்காளி பழம் தான். You for
You for
இது பேரு அக்லி ஃப்ரூட். இது ஒரு பேரிக்காய் மாதிரி இருக்கும்.
ugly food. பியர் மாதிரி இருக்கும்.
ஆமா, கரெக்ட்.
பியர் தானே அது?
ஆமா. V for Victoria plum. இது ஒரு plum.
அது என்ன?
W for
Watermelon.
correct, watermelon.
இது எத்தனை வாட்டி சாப்பிட்ருக்கோம்ல நம்ம.
ஆமா.
X for gymnema. Y for இதுல ஒண்ணுமே இல்லை.
ஒய்க்கு எந்த ஃப்ரூட்டுமே இல்ல ஒய்ல.
ஆமா.
எனக்கு கிடைக்கலப்பா.
Z for
இது பேரு ஜிஃபேண்டல் கிரேப்ஸ். இதுவும் ஒரு கிரேப்ஸ்.
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, என்னன்னு பாருங்க. உங்களுக்கு ட்ராஃபி. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. Thank you, bye, see you.